பொதுவாக நம்ம யாருக்காவது ஏதாவது கொடுக்குறோம் அப்படின்னாலும் யோசிச்சு தான் கொடுக்கணும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட இருந்து நாம எதையாவது வாங்குறோம் அப்படின்னாலும் யோசிக்காம வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பின்னாடி எல்லாம் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் தானே. நம்ம புராணங்கள்ல கூட இதை பத்தின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. சரி, அதுக்கெல்லாம் பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? கதையை கேட்கணும். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu LittleStory. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதை கொண்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? பேராசை பிடிச்ச அரசர் ஒருத்தர் இருந்தாரு. அவரோட ராஜ்யத்தை ஒட்டி ஒரு பெரிய மலை பிரதேசம் ஒண்ணு இருந்துச்சு. இந்த மலை பக்கத்து ராஜ்யத்துக்கும் சொந்தமானது. இது ஒரு சாதாரணமான மலை மாதிரி இல்லாம கொஞ்சம் அதிசயமானது. இந்த மலை பிரதேசத்துல இரண்டு தேவதைகள் வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒரு தேவதை ஒரு ராஜ்யத்துக்கும் இன்னொரு தேவதை இன்னொரு ராஜ்யத்துக்கும் தேவையான வளங்களை அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த தேவதைகள் மகிழ்ச்சியா இருந்தாதான் அந்த ராஜ்யமும் நல்ல வளத்தோட இருக்கும். இல்லைன்னா அந்த தேவதைகளால எந்த ஒரு வளங்களையும் கொடுக்க முடியாது. இதுதான் அந்த தேவதைகளுக்கான நிபந்தனைகள். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு ராஜ்யத்தை சேர்ந்த அரசர் தான் மிகவும் பேராசை பிடிச்சவரா இருந்தாரு. ஆனா பக்கத்து ராஜ்யத்தை சேர்ந்த அரசரோ மிகவும் நல்ல எண்ணம் கொண்டவர். தன் நாட்டு மக்களுக்காக வேண்டிய உதவிகளை செஞ்சு கொடுப்பாரு. அதனால இந்த நாடு எப்போதுமே செழிப்போடவும் நாட்டு மக்களும் பசி பட்டினி இல்லாம மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா பேராசை பிடிச்ச அரசர் இருந்தார் இல்லையா, அந்த ராஜ்யமும் நல்ல வளங்களோடு தான் இருந்துச்சு. ஆனா அந்த நாட்டை சேர்ந்த மக்கள் நிம்மதியாவோ மகிழ்ச்சியாவோ இல்ல. அதுக்கு காரணம் அந்த நாட்டு அரசர் தான். அவர் மக்களுக்கு தேவையான எந்த ஒரு விஷயத்தையுமே செய்து கொடுக்க முன் வர மாட்டாரு. மக்கள் கிட்ட இருந்து அதிகப்படியான வரிய வசூலிக்க ஆரம்பிச்சாரு. சில குடிமக்களோ அந்த வரியை கட்ட முடியாம அவதிப்பட்டுட்டும் வந்தாங்க. தங்களோட வரி சுமைகளை குறைக்கும்படி மன்னர் கிட்ட எத்தனையோ முறை மன்றாடி கேட்டிருந்தாலும் அரசர் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்த பாடில்ல. அந்த நாட்டு மக்களும் அரசரை எதிர்க்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஒரு நாள் இந்த இரண்டு தேவதைகளும் தங்களோட ராஜ்யத்தை சுத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. இரண்டாவது தேவதை முதல் தேவதையை பார்த்து சொன்னுச்சு, தோழியே, முதல்ல என்னோட ராஜ்யத்தை நாம ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்தி பார்க்கலாம். அதுக்கப்புறம் உன்னோட ராஜ்யத்துக்கு நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் பார்க்கலாம். அப்பதான் நம்ம ராஜ்யம் எவ்வளவு செழிப்பா இருக்குன்னு நம்மால தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னபடி இரண்டு தேவதைகளும் இரண்டாவது ராஜ்யத்தை சுத்தி பார்க்கறதுக்காக போச்சு. அந்த நாடு மிகவும் செழிப்போட இருந்ததை பார்த்ததும் அந்த இரண்டு தேவதைகளுக்கும் எல்லை இல்லாத மகிழ்ச்சி. அந்த ராஜ்யத்தை ஆட்சி செய்யற அரசர் தான் மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுத்திருக்காரே, அதனால மக்களும் எல்லை இல்லாத மகிழ்ச்சியில நிம்மதியோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த மக்களின் முகத்துல இருந்த சந்தோஷத்தை பார்த்ததும் இந்த இரண்டு தேவதைகளுக்கும் ரொம்பவே மன நிறைவோடு இருந்துச்சு. அப்படியே இந்த இரண்டு தேவதைகளும் கிளம்பி முதலாவதா இருந்த ராஜ்யத்தை சுத்தி பார்க்கறதுக்காக போச்சு. இந்த ராஜ்யமும் ரொம்பவே செழிப்போட தான் இருந்துச்சு. அதை பார்த்த இரண்டு தேவதைகளுக்கும் மகிழ்ச்சி தான். இந்த ராஜ்யத்தை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க அரசரோ சரியான பேராசை பிடிச்சவராச்சே, அதனால அந்த குடிமக்களுடைய முகம் ரொம்பவும் வாட்டத்தோட மன நிம்மதி இல்லாம மகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலையில இருந்துச்சு. அதை பார்த்த இரண்டு தேவதைகளும் அதிர்ந்து போச்சு. அட, இரண்டு ராஜ்யங்களும் நல்ல செழிப்போட தான் இருக்கு. அந்த ராஜ்யத்தை சேர்ந்த மக்கள் மட்டும் நிம்மதியோடவும் மகிழ்ச்சியோடவும் இருக்காங்க. ஆனா இந்த ராஜ்யத்தை சேர்ந்த மக்கள் மட்டும் இவ்வளவு சோகமா இருக்காங்களே. அவங்க முகத்தை பார்க்கும் போதே பெரிய மனக்கவலையோடவும் நிம்மதி இல்லாம இருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும்னு தெரிஞ்சுக்காம நாம இந்த ராஜ்யத்துல இருந்து புறப்படக்கூடாது அப்படின்னு இரண்டு தேவதைகளும் பேசி முடிவெடுக்குது. இந்த இரண்டு தேவதைகளும் தங்களுக்குன்னு ஒரு குடிசை அமைச்சு அந்த ராஜ்யத்தை சேர்ந்த மக்கள் மாதிரியே தங்களோட தோற்றத்தையே மாற்றியபடி அந்த நாட்டு மக்களோட மக்களா வாழ ஆரம்பிக்குது. அந்த நாட்டு மக்கள் வரி கட்டுற நாளும் வந்துச்சு. சிலர் பசி பட்டினி கடந்து அரசருக்கு சேர வேண்டிய வரி பணத்தை சேர்த்து வச்சிருந்தாங்க. சிலர் அந்த வரி பணத்தை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்படுறாங்க. இப்படி மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறத அந்த இரண்டு தேவதைகளும் பார்த்துச்சு. மக்கள் எல்லாரும் தங்களோட வரி பணத்தை எடுத்துக்கிட்டு அரண்மனையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. இந்த இரண்டு தேவதைகளும் அந்த மக்களோடவே போச்சு. அந்த அரசரோட மேற்பார்வையில வரி பணம் எல்லாம் வசூலிக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. அரசர் கேட்ட வரி பணத்தை செலுத்த முடியாதவங்களுக்கு கடுமையான தண்டனையும் கொடுக்கப்பட்டுச்சு. அத்தோடு அடுத்த மாசம் கட்ட வேண்டிய வரி பணத்தை இரண்டு மடங்கா கட்டியாகணும் அப்படிங்கிற கட்டளைகளும் விதிக்கப்பட்டுச்சு. மக்கள் வயித்த கட்டி வாய கட்டி வேலை செஞ்சு உழைச்சி சேர்த்து வச்ச அந்த வரி பணத்தை அரசர் பேரானந்தத்தோட வாங்கி தன்னோட கஜானாக்குள்ள போட்டுக்கிட்டு இருந்தாரு. ஆனாலும் அந்த பேராசை பிடிச்ச அரசருக்கு ஆசை கொஞ்சமும் தீரல. இதையெல்லாம் பார்த்த இரண்டு தேவதைகளும் மக்களுக்காக வருத்தப்படுறதா இல்ல அரசரை நினைச்சு கோவப்படுறதா அப்படின்னு நினைச்சபடி ஆலோசனை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த இரண்டு தேவதைகளுக்கும் இந்த ராஜ்யத்தை சேர்ந்த மக்கள் மட்டும் ஏன் இவ்வளவு சோகத்தோட இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் புரிய வந்துச்சு. உடனே இரண்டு தேவதைகளும் இந்த அரசருக்கு நல்ல பாடத்தை கத்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவையும் எடுத்துச்சு. இதையடுத்து அந்த இரண்டு தேவதைகளும் தங்களோட ராஜ்யத்துக்கு இத்தனை நாட்களா கொடுத்துக்கிட்டு இருந்த வளங்களை கொடுக்காம நிறுத்திடுச்சு. ஏன்னா இந்த இரண்டு தேவதைகளும் மகிழ்ச்சியோட இல்ல. அதனாலதான் அந்த தேவதைகளால வளங்களை கொடுக்க முடியாம போயிடுச்சு. சில வருடங்கள்லயே செழிப்போட இருந்த இரண்டு நாடுகளும் மழை இல்லாம இயற்கை வளங்கள் குறைஞ்சு செழிப்பில்லாத நாடா மாறிடுச்சு. இந்த இரண்டு ராஜ்யங்களை சேர்ந்த அரசருக்கும் இதற்கான காரணம் என்னங்கிறதே புரிய வரல. இரண்டாவது ராஜ்யத்தை சேர்ந்த அரசரோ அரச கஜானாக்கள்ல இருந்த செல்வங்களை எடுத்து மக்களின் பசி பட்னிய போக்குறதுக்கான எல்லா முயற்சிகளையும் செய்ய ஆரம்பிச்சாரு. அண்டை நாடுகளுக்கு நிறைய வரி கட்டி மக்களின் பசியை போக்குறதுக்கு அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை இறக்குமதியும் செஞ்சாரு. இந்த அரசரோட பொதுநலமான குணத்தை பார்த்த தேவதை மனம் மகிழ்ந்து போச்சு. அதனால பழைய படிக்கே இந்த ராஜ்யம் கொஞ்சம் கொஞ்சமா செழிப்பா மாற ஆரம்பிச்சது.
ஆனா முதலாவது ராஜ்யத்தை சேர்ந்த பேராசை கொண்ட அரசரோ மக்களோட வரி பணத்தை அதிகப்படுத்த ஆரம்பிச்சாரு. அந்த வரி பணங்களை அண்டை நாடுகளுக்கு செலுத்தி அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி குமிச்சாரு. ஆனா நாட்டு மக்களுக்கு சிறிதளவான உணவுகளையே விநியோகம் செய்ய சொன்னாரு. இதையெல்லாம் பார்த்த அந்த தேவதை மனம் வருந்தி போச்சு. பேராசை கொண்ட இந்த அரசருக்கு நல்ல பாடம் கற்பிக்கணும்னு நினைச்சது. உடனே அந்த தேவதை ஒரு சன்னியாசி போல உருவம் எடுத்து அரசர் முன்பு தோன்றி, அரசே, நான் பக்கத்து ராஜ்யத்திலிருந்து வருகிறேன். இந்த ராஜ்யம் செழிப்பற்று இருப்பதை பார்க்கும் பொழுது எனக்கு சற்று வேதனையாக இருக்கிறது. பக்கத்து ராஜ்யத்தை சேர்ந்த அரசர் அந்த மலை பிரதேசத்தில் இருக்கும் ஒரு துறவியை சந்தித்து அவர் ராஜ்யம் செழிப்போடு இருக்க ஒரு அதிசய வரத்தையும் பெற்றுக்கொண்டார். தாங்களும் அவரை சந்தித்து உங்கள் நாடு செழிப்போடு இருக்க ஏதேனும் வரத்தை பெற்றுக்கொள்ளலாம் அல்லவா அப்படிங்கிற ஒரு யோசனையையும் கொடுக்குது. இந்த பேராசை கொண்ட அரசரோ உடனே அந்த துறவியை சந்தித்து வேண்டும் வரத்தை பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னபடி அந்த மலை பிரதேசத்துக்கு போறாரு. அங்க இன்னொரு தேவதை ஒரு துறவி போல அமர்ந்திருக்கு. இப்படி துறவியா மாறி இருக்க அந்த தேவதையை சந்திச்ச அரசரோ, துறவியே, என் ராஜ்யம் செழிப்போடு இருக்க வேண்டும், அதனால் எனக்கு வேண்டும் வரத்தை தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க துறவியா மாறி இருக்க தேவதையும், அரசே, உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் அப்படின்னு சொல்ல அரசரும் பேராசை குணத்தோடு, துறவியே, எனக்கு வேறு எதுவும் வேண்டாம், நான் தொட்டதெல்லாம் பொன்னாக மாற வேண்டும், அப்படி ஒரு வரத்தை கொடுத்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி கேட்க அந்த தேவதையும் அரசர் கேட்ட மாதிரியே அந்த வரத்தையும் கொடுத்துடுது. தனக்கு கிடைச்ச வரத்தை சோதிச்சு பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அரசர் போற வழியில இருக்க ஒவ்வொரு பொருட்களா தொட்டு பார்க்கிறாரு. என்ன ஆச்சரியம், இவர் தொடுற ஒவ்வொரு பொருளுமே பொன்னா மாறிடுது. அதே சந்தோஷத்துல தன்னோட அரண்மனைக்கு போய் தன் தோட்டத்துல இருக்க எல்லா பூச்செடிகளையும் தொடுறாரு. எல்லா பூச்செடிகளும் இப்போ தங்கமா மாறிடுச்சு. இந்த அரசருக்கு செல்ல மகள் ஒருத்தி இருந்தா. அந்த குட்டி இளவரசிக்கு ரோஜா பூக்கள்னா ரொம்பவே பிடிக்கும். தினமும் அந்த தோட்டத்துல இருக்க ரோஜா பூக்களை பறிச்சு தன்னோட கூந்தல்ல வச்சுக்குவா. அப்படி ரோஜா பூவை பறிக்கிறதுக்காக தன்னோட தோட்டத்துல வந்து பார்த்தா ரோஜா செடிகள் பூக்கள் எல்லாமே தங்கமா மாறி இருக்கு. அதை பார்த்த இளவரசி மனம் கலங்கி போறா. அந்த ரோஜா பூக்களை தன் கூந்தல்ல வைக்க முடியலையே அப்படிங்கிற ஏக்கத்துல சத்தம் போட்டு அழவும் ஆரம்பிக்கிறா. தன் மகள் அழுவுறத பார்த்த அரசரோ அவளை ஆறுதல் படுத்துறதுக்காக அவளை கட்டி அணைக்கிறாரு. அரசர் தான் ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்திருக்காரே, அவர் கைப்படுற எல்லா பொருட்களும் தங்கமா மாறணும்னு. அந்த வரம் இந்த குட்டி இளவரசியையும் விட்டு வைக்கல. இவர் கைப்பட்டதும் அந்த குட்டி இளவரசியும் ஒரு தங்க சிலையாவே மாறிடுறா. அதை பார்த்து அரசர் திடுக்கிட்டு போறாரு. அப்பதான் தன்னோட இந்த பேராசை குணம் தன் மகளுக்கே ஆபத்தை விளைவிச்சது அப்படிங்கிறத உணர்றாரு. தன் தவற உணர்ந்த அரசரோ உடனடியா விரைந்து அந்த மலை பிரதேசத்துல இருக்க துறவியை சந்திக்கலான்னு போறாரு. தன் தவற எண்ணி மனம் கலங்கியபடி தனக்கு கொடுத்த இந்த வரத்தை திரும்பி எடுத்துக்குமாறு சொல்றாரு. துறவியா மாறி இருக்க தேவதையும் அரசரை பார்த்து, அரசே, இந்த மலை பிரதேசத்தை ஒட்டி நதி ஒன்று இருக்கிறது. அந்த நதியில் கை வைத்து பாவ விமோச்சனம் கேட்டால் உங்கள் வரம் உங்களை விட்டு நீங்கிவிடும். அதன் பிறகு இந்த தண்ணீரை எடுத்து சென்று இளவரசியின் மேல் தெளியுங்கள். அதன் பிறகு உங்கள் செல்ல மகளும் பழையபடி மாறிவிடுவாள் அப்படின்னு சொன்னதும் அரசர் உடனடியா அந்த நதியை தேடி போறாரு. அந்த நதியில கை வச்சு இத்தனை வருடங்களா பேராசை காரணமா தன் நாட்டு மக்களுக்கு செய்த பாவங்களை நினைச்சு மனமாற மன்னிப்பு கேட்கிறாரு. அதன் பிறகு அந்த நதியில இருந்து கொஞ்சமா நீர் எடுத்துட்டு போய் தன்னோட மகளான இளவரசி மேல தெளிக்கிறாரு. இப்போ அந்த குட்டி இளவரசியும் தன்னோட பழைய உருவத்துக்கே மாறிடுறா. அதை பார்த்த அரசர் மனம் மகிழ்ந்து போறாரு. இந்த ஒரு சம்பவம் அவர் மனதுல இருந்த பேராசை எண்ணங்களை அடியோடு அழிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நாட்டு மக்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுத்து மக்கள் பசி பட்டினி இல்லாம மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்யறாரு. இத பார்த்து அந்த தேவதை மனம் மகிழ்ந்து போகுது. இப்போ இந்த ராஜ்யமும் பழைய படிக்கே கொஞ்சம் கொஞ்சமா செழிப்பா மாற ஆரம்பிக்குது. அரசரும் மக்களுக்காக நிறைய தொண்டுகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு. மக்கள் மீது செலுத்தப்பட்டிருந்த வரி சுமைகளையும் குறைக்கிறாரு. இப்போ அந்த ராஜ்யமே செல்வ செழிப்போட இருக்கு. இந்த கதை நமக்கு இரண்டு விஷயங்களை உணர்த்துது. ஒன்னு, பேராசை குணம் நம்மளை எந்த நிலைமைக்கு இட்டு செல்லுங்கிறதையும், ஒருத்தவங்க கொடுக்கறாங்க அப்படிங்கிறதுக்காக அது எவ்வளவு பெரிய வரமா இருந்தாலும் சரி யோசிக்காம வாங்கவே கூடாது. ஏன்னா ஒருத்தவங்க கொடுக்கறாங்கிறதுக்காக யோசிக்காம நாம வாங்கணும்னா அதனால பாதிக்கப்படுறது நாம தானே தவிர கொடுத்தவங்க இல்ல. ஏன்னா ஒருத்தவங்க எந்த எண்ணத்துல அந்த பொருளை நமக்கு கொடுக்கறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல எண்ணங்களோட நமக்கு கொடுக்கும்போது அந்த பொருள் நிச்சயமா நமக்கு விருத்தியாகும். இல்ல கெட்ட எண்ணங்களோட தான் கொடுக்கறாங்க அப்படின்னா நிச்சயமா அந்த பொருள் நமக்கு எந்த விதத்திலையும் உதவி செய்யாது. அதே மாதிரி நாமளும் ஒருத்தவங்களுக்கு ஒரு பொருளை கொடுக்கும்போது அந்த பொருளை யாருக்காக எதுக்காக கொடுக்கறோம்னு யோசிக்கணும். ஏன்னா தேவையில்லாத ஆட்களுக்கு நாம ஒரு பொருளை நல்ல எண்ணத்தோடயே கொடுத்தாலும் வாங்குறவங்களுடைய எண்ணங்கள் சரியில்லைன்னா நிச்சயமா அது நமக்கு தான் ஆபத்தை விளைவிக்கும். கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தம்ஸ் அப் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.